Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி காரசாரமாக thakkali urukai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து கடாயில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு நான் வந்து என்ன எண்ணெய் எடுத்திருக்கேன்னா நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. காஞ்சோடனே கடுகு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து இதில் போடுறேன். இந்த பூண்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை வந்து ஒரு மூணு இனுக்கு எடுத்திருக்கேன். அதை கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ வெங்காய சாரி கருவேப்பிலையும் நல்லா பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து ரெண்டாக கிள்ளி போட்டுறேன். காஞ்ச மிளகாவும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி காஞ்ச மிளகா கிள்ளி போடும் போது வந்து டேஸ்ட்டை நல்லா நமக்கு கொடுக்கும். இதில் வந்து நான் என்னென்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். அதனால் காஞ்ச மிளகா வந்து ஒரு மூணு மட்டும் தான் போடுறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டு காஞ்ச மிளகாய் எல்லாமே நமக்கு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி எடுத்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்து அதை நல்லா வந்து எவ்வளோ தூரம் வந்து பொடுசாக நம்மளால் ஸ்லைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் இது பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்படின்னா தான் நல்லா வதங்கும். ஏன்னா தக்காளி ஊறுகாயில் வந்து என்னென்னா தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதனால வந்து எவ்வளோ தூரம் உங்களால் ஸ்லைஸாக இது பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம் நம்ம நல்லா. இதுக்கு வந்து நம்ம பழுத்த தக்காளி எடுத்தோம்னா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து கொஞ்சம் நிறையாவே போடுங்க. ஏன்னா ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு நிறையா நம்ம சேர்க்கணும். இப்போ இதில் வந்து தக்காளி இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. அந்த தக்காளி வதங்கும் போதே நமக்கு வந்து தண்ணி வந்து நல்லா விட்டு வரும். ஏன்னா தண்ணி நிறையா சேர்த்தோன்னா வந்து ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நம்ம இதில் எதுவுமே இது பண்ணல. அதே மாதிரி இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா தக்காளி வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி அதில் வந்து ஈரம் தக்காளியில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் அதை வந்து கொஞ்சம் தொடச்சிட்டு கட் பண்ணுங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து தக்காளி வந்து நமக்கு பாதி அளவுக்கு ஓரளவு வ வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து என்னென்னா தனி மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைங்க, தனி மிளகாத்தூள். சில்லி பவுட்ரு வந்து என்ன சொல்லிடுறேன்னா ரெண்டு ஸ்பூன் போடுறேன். காரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிங்கன்னா நீங்கள் மூணு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். போட்டு இதே போட்டு நல்லா வந்து தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி இதுவே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
சிம்மில் வச்சே செய்யுங்க, இல்லைன்னா மேலே வந்து அப்படியே சுற்றி வந்து என்னென்னா அந்த தக்காளி இது வந்து கொதிச்சு கொதிச்சு இதுவாகி வெ வெளியிலலாம் தெறிக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா ஒரு லெமன் சைஸில் வந்து கருப்பு புளி நான் எடுத்திருக்கேன். எடுத்து அதை வந்து என்னென்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து நான் நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து கருப்பு புளி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா இதுவாக இருக்கும். புளியோட இது வந்து நல்லா புளிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நான் கருப்பு புளி எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்து என்னென்னா இது வந்து புளி வந்து நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது ஊறுகாய் வந்து ஆக்சுவலாக எனக்கு ஒன் மந்த்லேயே காலி ஆகிடும். ஸோ அதனால் வந்து நான் க புளி கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் ரொம்ப நாள் உங்களுக்கு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புளி வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஏன்னா புளி தான் வந்து நம்ம கெட்டு போகாமல் ரொம்ப நாள் ரீட்டைன் பண்ணும். இப்போ இதில் வந்து அந்த புளி கரைசலை வந்து நம்ம ஊற்றிடுறோம். ஊற்றி நல்லா கட்டியாக தண்ணியை க கட்டியாகிறத விட நல்லா கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம சிம்லேயே போடணும். இதில் வந்து ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு இது பண்ணிங்கன்னா வெளியில் வந்து அவுட்டரில் வந்து நிறைய தெளிக்காது. நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வச்சுருந்துருங்க. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பார்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜில் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்பூன் கடுகு வெந்தயமும் இதை வந்து நான் மிக்சியில் ரொம்ப மையாக இது பண்ணாமல் ஒன்று ரெண்டு பாதியாக வந்து என்ன பண்ணுறேன்னா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி நான் வந்து என்னென்னா நான் வறுத்தது அதை வந்து பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். இதை மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லைட்டாக வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு இப்படி பண்ணும்போது வந்து என்னென்னா நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லா சுவையை வந்து கூட்டி கொடுக்குங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.